அம்மா அம்மா எனும் ஆருயிரே, நானும் நீயும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தெய்வ திருமதி மாவாயி அவர்களின் 16ஆம் நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு எங்கள் பகுதியில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் தவழும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர்களுக்கும் அன்னதானம் வழங்கிய தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். மேலும் அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம.
அம்மா அம்மா எனும் ஆருயிரே, நானும் நீயும் என்றும் ஓருயிரே. இரு கண்ணின் மணியே, ஓ செல்வம் நீயே, ஓ அம்மா அம்மா எனும் ஆருயிரே, அம்மா அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் உமா மகேஸ்வரி. நான் தவழும் மாற்றுத்திறனாளியா இருக்கேன். சாப்பாடு அன்னதானம் இன்னைக்கு வழங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தயிர் சாதம் வழங்கியிருக்கீங்க, வடை எல்லாமே இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது இது பார்க்குறதுக்கே. மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணணும். பெரியவர்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க கஷ்டப்படுறவங்க. ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லோரும் வேண்டிக்கிறோம்.
நாங்கள் தவழ் மாற்றுத்திறனாளி அமைப்புலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து உணவு வழங்கிய உங்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லா பேத்துக்கும் குழந்தைகள்லேருந்து எல்லா பேத்துக்குமே வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு வழங்கினீங்க. நாங்கள் போய் சாப்பிட்டோம். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துக்கிறோம். இறைவனையும் வேண்டி நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த உணவு வழங்குனது ரொம்ப இதாக இருக்குது. அம்மாவுடைய ஆத்மா வந்து தெய்வமாக இருந்து உங்களை வழி நடத்துகிற போல் எங்களை வழி நடத்தட்டும். உங்கள் ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துக்கிறோம். எல்லா வள சிவபெருமான் அருள் கிடைக்கும். ஓம் நம சிவாய.
பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீ வடித்தால் மனம் தாங்காது. பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் துடிப்பேன் வலி தாழாது. 10 மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க.